ரகசிய ஒற்றை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றத்தில் எதிரொலித்த சீமானின் கர்ஜனை, சீமானால் இயற்றப்பட்ட முக்கிய தீர்மானம், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிகாரத்தை அடையணும்னா கூட்டணிக்கு போனாதான் முடியும். கூட்டணிக்கு போய் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கினாதான் சட்டமன்றத்துல உங்களுடைய குரலை ஒலிக்க முடியும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் தாங்க மற்ற கட்சிகளிடம் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ பெறுவதற்கு இந்த மாதிரியான கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஜெயிச்சு ஆட்சி அமைத்தா மட்டும்தான் மக்களுக்கான சட்டத்தை சட்டமன்றத்துல இயற்ற முடியும். அப்போதான் ஒரு நல்லாட்சியையும் கொடுக்க முடியும். மற்றபடி கூட்டணிக்கு போய் ஒரு சில சீட்டுகளை வாங்கி இங்க மக்களுக்கான எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கூனி குறுகி நிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திமுகவிடம் இன்றைய தினம் விசிக குறுகி நிக்கி இது அவர்களுடைய இமேஜையும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு. இந்த சூழல்ல தான் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏ கூட அனுப்ப முடியாத நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தையே அதிர செய்யக்கூடிய விடயத்தை பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா மதுரை மாவட்டம் அரிடாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போறோம் அப்படின்ட்டு மத்திய மாநில அரசுகள் அந்த மக்களுக்கு எதிரான வேலையில ஈடுபட்டு இருந்தாங்க. இதற்கு எதிராக அந்த கிராம மக்கள் மிகப்பெரிய அளவு போராட்டங்களையும் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களையே தைரியம் இருந்தா அங்க டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைச்சு பார்ப்போம், நான் இருக்கிற வரைக்கும் அதை அமைக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கர்ஜனையை விட்டிருந்தாரு. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய saatai துரைமுருகனையும் களத்துக்கு சீமான் அவர்கள் அனுப்பியிருந்தாரு. அங்க நாம் தமிழர் கட்சி மக்களுடன் பேசி உங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்டி இருந்தாங்க. இந்த விடயத்தை saatai ஊடகம் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் சென்றடைய வச்சிருந்தாங்க. இதன் எதிரொலியாக நேற்றைய தினம் சட்டமன்றத்துல சீமான் அவர்களால் இந்த விவகாரம் பெரிதாக்கப்பட்டு நமக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமோங்கிற பயத்துல தொடக்கத்துல இந்த மாதிரியான ஒரு சுரங்கத்தை அமைக்கணும்ட்டு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்த திமுக இப்போ அண்டர்பல்ட்டி அடித்து நாங்க இப்போ இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வர்றதுக்கு எதிராக தீர்மானமே நிறைவேற்ற போறோம் அப்படிங்கிற ரேஞ்சில மத்திய அரசுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிருக்காங்க. இதை நேற்றைய தினமே ஒன்றிய அரசுக்கும் அனுப்பவும் செஞ்சுட்டாங்க. சோ இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், முக்கியமா பாஜகவை தவிர்த்து அனைத்து கட்சிகளுமே இந்த மாதிரியான சுரங்கம் வரக்கூடாது அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனா இதுக்கு எதிராக பெரிய அளவுக்கான ஒரு குரலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் கொடுத்திருந்தாரு. அது இப்போ சட்டமன்றத்திலையுமே ஒரு தீர்மானமாக மாறி இருப்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே சீமான் பக்கம் திரும்ப வைக்கிறதா இருக்கு. அதை தாண்டி தமிழ்நாட்டுல எங்க மக்களுக்கு எதிரான விடயங்கள் நடந்தாலும் அதற்கு எதிராக சீமான் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியின் thambi தங்கைகளும் அந்த மக்களோடு நின்று அவர்களுக்கான குரலை மிகப்பெரிய அளவு ஒலிக்க செய்யறாங்க. இது ஆட்சியாளர்களையே அதிர செய்யுது. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திற்குள்ள போகலனாலும் சட்டமன்றத்துக்குள்ள என்ன நடக்கணும், என்ன விவாதிக்கணும், என்ன மாதிரியான தீர்மானத்தை கொண்டு வரணுங்கிற ரேஞ்சில நாம் தமிழர் கட்சியின் அரசியல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வைப்ரண்டா இருந்துட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.